திருநீலக்குடி அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் நீலகண்டேஸ்வரர் மனோக்ஞநாத சுவாமி, தாயார் ஒப்பில்லாமுனையாள், அனுமமஸ்தினி, திருமணக்கோலம், பக்தாபிஷ்டாதாயினி, தவக்கோலம் இரு சன்னதிகள். தலவிருச்சம் ஐந்து இலை வில்வம், பலாமரம், பஞ்சலிங்கம். தீர்த்தம் தேவி தீர்த்தம், மார்கண்டேய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சுரகுண்டம் என்று நான்கு சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்களை கொண்ட சிவஸ்தலம். புராண பெயர் தென்னலக்குடி, ஊர் திருநீலக்குடி. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது முப்பத்தி இரண்டாவது தலமாகும். பிரிந்திருக்கும் தம்பதியர் இங்குள்ள திருநீலகண்டரை மனமுருக வழிபட்டால் மீண்டும் ஒன்று சேர்ந்து இல்லறம் நடத்துவர். இந்த பிரார்த்தனைக்காக பக்தர்கள் இத்தலத்துக்கு பெருமளவு வருகின்றனர். இத்தலத்தில் வழிபட்டால் ஆயுள் பலம் கூடும். யம பரிகாரம், ராகுதோஷ பரிகாரங்கள் இத்தலத்தில் பக்தர்களால் செய்யப்படுகிறது. திருநீலகண்டரை வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இத்தலத்து ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இத்தலத்தில் சுவாமிக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். பெருமளவு பக்தர்களால் செய்யப்படும் இந்த அபிஷேக பூஜை சிறப்பும் புகழும் வாய்ந்தது. திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் என்றாலே இந்த எண்ணெய் அபிஷேகம்தான் என்கின்ற அளவுக்கு இந்த அபிஷேகம் சிறப்பும் புகழும் கீர்த்தியும் வாய்ந்தது. இங்குள்ள மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் போது பாத்திரம் பாத்திரமாக நிறைய எண்ணெயை சுவாமியின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனை எண்ணெயும் சுவாமி மேலேயே உறிஞ்சிவிடும். அதாவது எண்ணெய் முழுவதும் சிவலிங்கத்திற்குள்ளேயே இறங்கிவிடும். அதிசயமாக உள்ளது. நாள் பூராவும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் குடம் குடமாக கொட்டி அபிஷேகம் செய்தாலும் கூட அத்தனையும் உறிஞ்சிவிடும். இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது சிவலிங்க திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெயே தடவாது இருப்பது போல் அவ்வளவு உலர்ந்து காய்ந்து காணப்படும். அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயெல்லாம் எங்கு மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படவில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் சிவலிங்க திருமேனி வலுவழுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இங்குள்ள ஈசனின் மேனி சொரசொரப்பாகவே இருக்கிறது. இத்தலத்தின் தலவிருட்சம் வில்வம் என்றாலும் கூட கோயிலின் உட்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை அறுத்து அதன் சுளைகளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பின்னர் தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அம்மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை முழு பழமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அதை மீறி எடுத்து செல்பவர்கள் இறைவனால் தண்டனை அடைய பெறுவார்களாம். பரீட்சித்து பார்ப்பதற்காக மீறி எடுத்துச் சென்று தண்டனை பெற்றவர்களும் உண்டு. பிரம்மா, தேவகண்டர், வசிஷ்டர், சூரபத்மன், காமதேனு ஆகியோர் வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்ற தலம். வருணனும் தேவ கன்னியர்களும் பூஜித்து வரம் பெற்ற தலம். அப்பர் பெருமானால் ஆத்மார்த்தமான தேவாரம் பாடல்கள் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம். கல்லினோடு அவன் கையர் என்று தன்னை கல்லோடு கட்டி போடும்போது அப்பர் இத்தலத்து இறைவனைத்தான் ஆத்மார்த்தமாக பாடி உயிர் பெற்றதாக இத்தல புராணம் கூறுகிறது.